எந்த ஒரு சட்டத்திட்டத்தையுமே அலட்சியம் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணாமல் ஒரு மனிதரால், ஒரு மாமனிதரால், ஒரு மதத்துக்கே கடவுளாக ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும்னா அது நம்ம கண்ணனால் மட்டும்தான் முடியும். குழந்தை பருவத்தில் எப்படி இருக்கணும், இளமை பருவத்தில் எப்படி இருக்கணும், மத்தியம பருவத்தில் எப்படி இருக்கணும்னு எதையுமே சொல்லலை, செயலில் காட்டிட்டு போயிட்டார். செயலில் காட்டினது மட்டும் இல்லாமல் அந்த எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் ஃபாலோ பண்ணாத கண்ணன் சொன்ன வார்த்தைகள் தான் இன்றைக்கி இந்து மதத்தோட மிக முக்கியமான புனித நூலாக இருக்குது, முதன்மையான புனித நூலாக இருக்குது. அதனால் அந்த கண்ணனை வழிபடாதீங்க, கண்ணன் வழியில் நடங்க. அதுக்கு பற்று இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் முழுமையாக சாத்தியம். அது பற்றோடு ஃபாலோ பண்ணிங்கன்னா மாற்று தான் வாங்குவீங்க.